வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ பதிவில் தரமான விதையை எப்படி தேர்வு செய்வது, எப்படி எடுப்பது என்பதை தெளிவாக பார்ப்போம். முதலில் விதை எடுக்கக்கூடிய தாய் செடி நல்ல ஆரோக்கியமாக வளர்ந்திருக்கிறதா என்பதை பார்க்க வேண்டும். பிறகு அதிகமான நோய் தாக்குதல் இல்லாத செடியாக பார்த்து கொள்ள வேண்டும். இரண்டாவது, கிராஸ் பாலினேஷன் ஆகாமல் இருக்கிறதா என்பதை பார்த்து கொள்ள வேண்டும். விதைக்கு விடப்பட்ட காய் நன்றாக ஊக்கமாக வளர்கிறதா என்பதை பார்க்க வேண்டும். அப்படிப்பட்ட காயை நாம் விதைக்கு விட வேண்டும். அந்த செடிக்கு சத்து பற்றாக்குறை இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அந்த செடிக்கு சீரான இடைவெளியில் தண்ணீர் ஊற்ற வேண்டும். செடி தண்ணி இல்லாமல் ரொம்ப வாடி போய் காஞ்சதுக்கப்புறம் தண்ணி ஊற்றுறது அந்த மாதிரி இருந்தால் விதைகள்லையும் அதோட வளர்ச்சி பாதிக்கப்படும். விதை எடுப்பதற்கு காய் நன்றாக முத்தும் அளவுக்கு விட வேண்டும். சில காய்கறிகள் அழுகிற வரைக்கும் விட்டால் ரொம்ப நல்லது. இப்பொழுது இந்த வீடியோ பதிவுக்கு வருவோம். இந்த வீடியோ பதிவு கத்திரிக்காய் விதை எப்படி எடுக்கிறதுன்னு பார்ப்போம். இந்த கத்திரிக்காய் ரொம்ப சதைப்பற்றுள்ளான கத்திரிக்காய். 750 கிராம் ஒரு கத்திரிக்காய் இருந்தது. இந்த கத்திரிக்காய் நல்லா பழுக்க விட்டு எடுத்தாச்சு. இந்த கத்திரிக்காய் ரொம்ப சதைப்பற்றாக இருக்கிறதுனால கொஞ்சம் கீறி ஒரு கவரில் போட்டு வச்சுட்டோம். கவரில் போட்டு வச்சு அழுகிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். அழுகுனதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் போட்டு, இந்த மாதிரி பாத்திரத்தில் போட்டு விதையை மட்டும் தனியாக எடுத்துருங்க. இப்போ சின்ன கத்திரிக்காவாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பண்ண தேவையில்லை. இது சதை அதிகமாக இருக்கிறதுனால விதையை மட்டும் தனியாக எடுக்கிறோம். ஏன்னா இந்த கத்திரிக்காயில் விதையே ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. மற்ற கத்திரிக்காயில் விதை அதிகமாக இருக்கும், அதை அப்படியே நம்ம பிசைஞ்சிடலாம். இந்த கத்திரிக்காயில் விதை கம்மியாக இருக்கிறதுனால கொஞ்சம் நம்ம விதையை மட்டும் தனியாக எடுத்துடலாம்.
இவங்க என்னமோ ஒரு மீனை கழுவுறாங்க, வாசமும் வர மாட்டேங்குதே, தரவும் மாட்டேங்கிறாங்க. எவ்வளோ நேரம் வெயிட் பண்றது? இந்த சைடு போ, காத்து அந்த பக்கம் வருது, அந்த பக்கம் போய் நிப்போம், வாசம் வரும்.
முடிஞ்ச அளவு சுலபமாக விதைகளை எடுத்துட்டு அதுக்கப்புறம் தண்ணியில் ஒரு டப்பாவில் போட்டு நல்லா ஃபுல்லாக பிசைஞ்சு எடுத்துக்க வேண்டியதான். ரொம்ப நேரம் விட தேவையில்லை. ரொம்ப நேரம் விதை தண்ணியில் ஊறுனாலும் அதோட முளைப்பு குருத்து அந்த முனைகளெல்லாம் பாதிக்கப்படும். அதனால் நம்ம எவ்வளோ சீக்கிரமாக கழுவி எடுக்க முடியுமோ அந்த அவ்வளோ சீக்கிரமாக எடுத்துக்கலாம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வாசமே வர மாட்டேங்குதே டே, இது என்ன நான் சொல்லுங்கடா, நான் பாட்டுக்கு என் வேலையை பார்த்துட்டு போறேன். மானத்தை விட்டு கேட்டுற வேண்டியதான். எக்ஸ்கியூஸ் மீ ஆண்டி, ஏமா ஏமா இந்தம்மா, இது என்ன நான் அது கூட சொல்லுமா? ஏமா ஹலோ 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 ஹலோ, ஏமா உன்னத்தா கேக்குதானு பாரு, அப்படியே திரும்பாமே உட்காந்து கழுவிட்டு இருக்குது. இவங்களுக்கெல்லாம் அப்படி நைஸா பக்கத்துல வந்து டப்புன்னு பிடிங்கிட்டு போற பூனை பார்த்தா தான் பிடிக்கும் போல. நான் அப்படிப்பட்டவங்களா நானே வெயிட் பண்றேன்.
நல்லா 2-3 தடவை கழுவுனீங்கன்னாவே போதும். இந்த மேலாப்பில் மிதக்கிற விதைகள் எல்லாமே தேவையில்லாதது.
என்னடா இவ்வளோ வந்து பார்த்தோம் வாசம் வர மாட்டேங்குது. இன்னைக்கு எப்படியாவது இதை சாப்பிட வேண்டியதுதான். ஏப்பா கடைசியா பூத்தானடா, என்னடா இது மீனே இல்ல. இதே இவ்வளோ நேரமும் நம்ம பார்த்துட்டு இருந்தோமா? அடா போங்கடா டேய், இதோ வேணா நீங்களே சாப்பிடுங்கடா டேய்.
இந்த மிதக்கிற விதைகள் எல்லாமே வந்து ஊக்கமில்லாத விதைகள். இதை எல்லாத்தையும் கழுவி கீழே கொட்டிடுவோம். இந்த விதைகளில் இருந்து செடிகள் வந்தாலும் அந்த அளவுக்கு ஊக்கமாக வளராது. அதனால் இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி கழுவிட்டு ஒரு வடிகட்டி எடுத்து வடிகட்டிடுவோம். இந்த மேலாப்பில் இருக்கிற விதைகள் எல்லாமே வேண்டாம். இது எல்லாமே நல்லா கழுவி எடுத்துக்குவோம். 2-3 தடவை தண்ணி மாற்றி மாற்றி கழுவுனிங்கன்னா அடியில் நல்ல வெயிட்டான விதைகள் எல்லாமே தங்கிரும். இந்த வடிகட்டியில் இருக்கிற விதைகள் எல்லாம் மறுபடியும் இன்னொரு தடவை கூட நம்ம இது பண்ணிக்கலாம், கழுவி எடுத்துக்கலாம். இந்த விதைக்கு கீழே இருக்கிற விதைகள் எல்லாமே வேண்டாம். இது மட்டும்தான் நல்லா தரமான விதைகள். இந்த விதை ஃபஸ்ட் குவாலிட்டி விதைகள். இதை நம்ம சாம்பலை எடுத்து கொஞ்சம் சாம்பலை வந்து ஜலிச்சுக்குவோம். ஜலிச்சாதான் விதைகளை ஜலிக்கும்போது தேவையில்லாத சாம்பல் எல்லாமே வந்து போயிடும். அதனால் விதைகளை சாம்பலை வந்து நம்ம ஜலிச்சு எடுத்துக்குவோம் ஒரு வடிகட்டியில். இந்த விதைகள் எல்லாத்தையும் சாம்பலில் போட்டு எடுத்துட்டோம்னா உங்களுக்கு நல்லா ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் இருக்கும். ஒரு பிசைஞ்சு எடுத்துக்குவோம். சும்மா லேசாக பிசைஞ்சு எடுத்துகிட்டு இது போல் நிழலில் காய வச்சுருவோம். போதுமான அளவு வந்து நல்லா நிழலில் காய வச்சு எடுத்தாவே போதும். அப்போ தான் விதைகள் நல்லாயிருக்கும். அதிகப்படியான சூடும் விதைகளை வந்து சேதப்படுத்த வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் நல்லா நிழலில் நல்லா காயிற மாதிரி நல்லா காய விட்டு எடுத்துக்குவோம். எடுத்துட்டு இந்த வேண்டாத சாம்பல் எல்லாத்தையும் பிரித்து எடுத்துருவோம். நீங்கள் இது தனியாக எடுத்தாலும் சரி, இல்லைன்னா வடிகட்டிலேயே நீங்கள் வந்து சலிச்சு எடுத்துக்கலாம் ஈஸியாக. விதைகளை அதிக நேரம் தண்ணியில் ஊற வைக்கிறதும் நமக்கு வந்து அதோட வளர்ச்சியை பாதிக்கும். அதிக நேரம் வெயிலில் டைரக்ட் சன்லைட்டில் ரொம்ப வெப்பமாக இருக்கும்போது உச்சி வெயிலில் அந்த மாதிரி இருந்தால் வைக்கக்கூடாது. விதையோட முனைப்பகுதி, குருத்து பகுதி வந்து சேதப்படுறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. விதைகள் ஒரு வருஷம் வரைக்கும் வச்சுக்கலாம். ஆனால் ஒரு வருஷம் நம்ம வைக்கும்போது அதோட முளைப்பு திறன் கம்மியாக தான் இருக்கும். ஒரு 50% தான் வரும். ஒரு 8 மாதம் 6 மாதங்கும்போது நல்ல முளைப்பு திறன் இருக்கும். உங்களுக்கு ரொம்ப லாங் டைம் வேணும் அப்படின்னா ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. காயோடு வைக்கக்கூடிய விதைகளாக இருந்தால் காயோடு வச்சுக்கோங்க. அப்போ தான் அது ரொம்ப லாங் டைம் முளைப்பு திறன் இருக்கும். சாம்பல் போட்டு வைக்கிறதுனால விதைகள் அதோட முளைப்பு திறன் ரொம்ப நல்லா இருக்கும். பூச்சி பிடிக்காமல் ரொம்ப நாள் வரும். இது போல் ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. டப்பாவில் போட்டு வச்சுட்டு நீங்கள் எடுத்த விதை என்ன வெரைட்டி, கத்திரிக்காயிலேயே நிறைய வெரைட்டி இருக்குது. அதுபோல் எல்லா ரகங்களையும் வெரைட்டி அதிகமாக இருக்குது. இது தேவையில்லாத சாம்பலெல்லாம் கீழே வந்துருச்சு பாருங்கள்.
என்ன வெரைட்டி எடுக்கிறீங்களோ அந்த வெரைட்டியோட நேமும் கண்டிப்பாக எழுதி வைங்க. அப்புறம் டேட்டு எப்போ எடுத்தீங்கங்கிறத டேட்டும் எடுத்து எழுதி வைங்க, அந்த டப்பாக்குள்ளே போட்டு வைங்க. இப்போ விதைகள் போடக்கூடிய டப்பா ஒரு சின்ன கண்டெய்னர் மாதிரியோ இல்லை ஒரு பிளாஸ்டிக் ஜிப்லாக் கவர்லேயோ போட்டு வைங்க இது போல். Thank you.